சரி, கபடம் இல்லாத இருந்தேன்னு என்னது? கல்லு, கல் என்ன சொல்லுவாங்க ஒரு பழமொழி, கல்லாம் கல்லாம் கபடம் இல்லைங்க. இருதயத்தில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க பாருங்க. அல்லேலூயா. ஒரு சில மனைவி கேட்டா எங்க வீட்டுக்காருக்கு இருதயமே இல்லை பாஸ்டர். ஒரு சில மனைவி கேட்டீங்கன்னா என் மனைவிக்கு இருதயமே இல்லை பாஸ்டர். ஒரு சில பிள்ளைங்களுக்கிட்ட கேட்டீங்கன்னா எங்க அப்பா அம்மாக்கு இருதயமே இல்லை, பொல்லாத இருதயமா இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நம்ம சபையில எழுப்புதல் நிறைந்த சபையாக இருக்க வேண்டும் என்றால் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா திசைகளிலும் ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வர வேண்டும் என்றால் நம்மளுடைய இருதயம் கபடற்ற கபடமில்லாத இருதயமாக நம்ம இருக்கும்படியாக ஒப்பு கொடுங்க. தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுவர்கள் கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். நம்ம சபையில சேர்த்து கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் கபடற்ற இருதயங்களாக இருக்க வேண்டும்.